அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இயற்கை உழவர்கள் கூட்டு இயக்கம் என்று ஒன்று ஐயா நம்மாழ்வார் உருவாக்கிய வானகத்தில் அனைவருமாக கூடி உருவாக்கியிருக்கிறார். தோழர்களே, குறிப்பாக இயற்கை உழவர்களே, இந்த கூட்டு இயக்கத்துடைய அவசியம் என்ன? இன்றைக்கு பொதுவாகவே விவசாயம் என்றாலே அது ரசாயன விவசாயம் என்ற ஒரு கண்ணோட்டத்தில் தான் நம்முடைய தமிழக அரசோ ஒன்றிய அரசோ பார்க்கிறாங்க. இந்த பார்வை மாறணும். தமிழ்நாட்டில் இன்றைக்கு தாய்ப்பால்ல நிறைய பிளாஸ்டிக் கலந்துருக்கு, நஞ்சு கலந்துருக்குன்னு சொல்றாங்க. தமிழ் சமூகம் சொல்றது உணவுனா அது நிலத்தோடு நீரும் சேர்ந்ததுதான் சொல். அப்ப இன்னைக்கு நீர் எப்படி இருக்கு, நிலம் எப்படி மாசுபட்டிருக்குன்றது நமக்கெல்லாம் தெரியும். எத்தனை களங்கள்ல இன்னைக்கு நம்ம தோழர்கள் நீர்நிலைகளை மீட்டெடுக்க போட போராடிட்டு இருக்காங்க. சென்னையில சிட்லப்பாக்கம் ஏரியை மீட்டெடுத்ததாக இருக்கட்டும், விழுப்புரத்துல வி மருதூர் ஏரியை மீட்டெடுத்ததாக இருக்கட்டும், அல்லது பரவலா தமிழ்நாடு முழுக்க இருக்க நீர்நிலைகளை நம்ம மீட்டெடுக்கிறது போராடுறோம். நொய்யல், அமராவதி, காவிரின்னு எல்லா நதிகளும் உள்ள மாசுகளை நீக்க போராடிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்து இந்த வெற்றிகரமா இதையெல்லாம் கொண்டு போறதுக்கு யார் காரணம்னா, ஏதோ ஒரு விதத்துல அதுல இயற்கை உழவர்களும் ஐயா நம்மாழ்வார் போன்ற ஆளுமைகளை விதைத்ததை உள்வாங்கிய இளைஞர்கள் தான் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கோம். அப்ப நம்ம நிறைய பேர் இயற்கை விவசாயம் செய்கிறோம், மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா இது அரசு பெருசாக கண்டுகொள்ள. இந்த மாநாட்டுடைய நோக்கம், இந்த கூட்டு இயக்கத்துடைய நோக்கமே நமது இருப்பை காட்டுவது. தமிழ்நாட்டுல நான் வந்து ஒரு சித்தாந்தத்தோட வாழ்றேன். எனக்கு மண்ணுல இருக்கிற நுண்ணுயிர்களும் முக்கியம், அதுல இருந்து விளையக்கூடிய உணவும் அந்த உணவு போய் நுகர்வோருக்கு சேரும் போது அவர்களுக்கு நஞ்சு இல்லாம கொடுக்கறது என்னுடைய தார்மீக கடமையாகவும் ஒரு அறமாகவும் நினைக்கிறோன்ற ஒரு சித்தாந்தம் உள்ள ஒரு பெரும் கூட்டம் அல்லது பெரும் அறச்சாம்பவான்கள் தமிழ்நாட்டுல இருக்கிறோம். இந்த இருப்பை அரசுக்கு காட்டணும். இன்றைக்கு ஒரு கணக்கெடுப்பு பொதுவாக சோழர்கள் சொல்லுவாங்க, ஒரு பதினஞ்சாயிரம் பேர் தமிழ்நாட்டுல இயற்கை விவசாயம் பண்ணணும். உண்மையிலே அந்த எண்ணிக்கை எவ்வளவு? நாம ஒரு அளவுல பரவலாக பகிர்ந்து வருகின்ற பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு நமது கூட்டு இயக்கம் மூலமாக டெக்ஸ்வேலி அரங்கத்துல ஒரு ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகளை அழைத்திருக்கிறோம். அந்த ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள்ல ஐம்பது விவசாயிகள் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இயற்கை விவசாயம் பண்றாங்க. அவர்கள் வாயிலாக இயற்கை விவசாயத்துல சாத்தியக்கூறுகளை பேச போறோம். அதுவும் இல்லாம முக்கிய ஆளுமைகள், பல்துறை ஆளுமைகளை ஐம்பது பேர் அன்னைக்கு அழைத்து வந்து இயற்கை விவசாயம் சாத்தியமா, நஞ்சில்லாத உணவுக்கு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கா? ஒரு வழக்கறிஞரா நான் சொல்றேன், இன்னைக்கு சட்டத்துல அடிப்படை உரிமைகள்ல வாழ்வியலுக்கான உரிமை இருக்கு. வாழ்றதுக்கு உரிமை ஐக்கிய நாடுகள் சபையுடைய universal declaration of human rights சொல்றோம். அந்த சர்வதேச மனித உரிமை பிரகடனத்துல வாழ்றதுக்கு உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி நான் வாழ்றதுக்கு உரிமை இருக்கிற போது அதை உள்வாங்கி உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்துல அடிப்படை உரிமைகள்ல வாழ்றதுக்கு உரிமை இருக்கு. அந்த வாழ்றதுக்கான உரிமையில உணவுன்றது முக்கியம். இன்றைக்கு வந்து ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட் வந்திருக்கு. எல்லாருக்கும் அரிசி கூடுதலா கொடுக்கறதுக்கு அரசு ஏற்பாடு பண்ணிருக்கு. அந்த அரிசி நஞ்சில்லாத அரிசியா இருக்கா?
அது விளைவிக்கும் போது, அது பதப்படுத்தப்படும் போது, அல்லது அது பேக் பண்ணும்போது, இல்லை அதை வந்து பயணம் பண்ணி மக்களுக்கு போகும்போது, அல்லது உணவு சமைத்து சமைத்த உணவு பேக் பண்ணி வரும்போது அந்த நஞ்சுகளை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு வசதிகளை உண்டாக்க கூடாதா? அப்போ அது அடிப்படை உரிமைனா அது நஞ்சில்லாத உணவு என்பதை அரசுக்கு ஒரு கோரிக்கையாக பிரகடனப்படுத்துவது இந்த மாநாட்டுடைய நோக்கம். தமிழ்நாட்டில் உள்ள இயற்கை விவசாயிகளுடைய இருப்பை காட்டுவது, நஞ்சில்லாத உணவும் எங்களுடைய உரிமை என்பதை கூட்டுவதற்காக தான் இந்த பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு ஆயிரத்தி ஐநூறு விவசாயிகள், ஐம்பது மூத்த ஆளுமைகள், முக்கிய வல்லுநர்களுடையதோட இன்றைக்கு நுகர்வோர் பாணியில நம்ம சொன்னோம்னா வரக்கூடிய ஒவ்வொரு நுகர்வோருக்கும் அங்கே வந்தால் என்ன கிடைக்கும்னா வீட்டு தோட்டத்துக்கான விதையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஆரோக்கியமான உணவு சார்ந்த பொருட்களாகவும் இருக்கட்டும், அல்லது கலை நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், முக்கிய ஆளுமைகளோட உரையாக இருக்கட்டும், எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். அதுவும் ஈரோட்டு மக்கள் பெரும்பாலும் ஐயா நம்மாழ்வார் வந்து பயணித்து இந்த பகுதியை இயற்கை சார்ந்த ஒரு மண்டலமாக மாற்றணும் என்று ஐயா விரும்பிய ஒரு இடம். நாங்களும் பல இடங்கள் முயற்சி பண்ணோம். அது இயற்கையுடைய உந்துதல் இங்கே ஈரோட்டுக்கே இந்த மாநாடு வந்து அமைந்தது. ஈரோட்டுடைய மக்கள் எல்லா நல்ல விஷயங்களுக்கும் நீங்க ஆதரவு கொடுப்பீங்க. நிச்சயம் இந்த விஷயத்துக்கும் ஆதரவு கொடுங்க. வாங்க, வருகின்ற பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு டெக்ஸ்வேலியில சந்திப்போம். இயற்கை உணவை நமதாக்குவோம், அதை ஒரு உரிமையாக வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.